Welcome to Das Auto Consulting. Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Excavator Tata Hitachi Zaxis one forty வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனருக்கு வாங்குறவங்க மூணாவது ஓனராக வருவீங்க. இந்த வண்டி தமிழ்நாடு இன்வெக்ஸ் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு பின்பு சேல் சர்வீஸ் எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டாங்க. இந்த வண்டியில் எந்த இடத்துலையுமே பெயிண்ட் டச்சப் இருக்காதுங்க. இந்த வண்டியில் link set, roller, tubelight, under carriage எல்லாம் தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்சு பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா பத்தொம்பது லட்சம் கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து அனுசரித்து தருவோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இப்போ கரெக்டாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர் ஏரியாவில் தாங்க இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவா செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். மேலும் இந்த வண்டியோட டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வண்டியோட மீடியா டெலிஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. எங்களிடம் கனரக வாகன ஃபைனான்ஸ் வசதி உண்டுங்க. J C B Tata Hitachi one forty two tipper, பத்து வீல் டிப்பர், பன்னெண்டு வீல் டிப்பர் வாங்கவும் விற்கவும் அணுகவும் தாஸ் ஆட்டோ கன்சல்டிங் திருச்சி. எங்களுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்பது நாற்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஒன்பது ஜீரோ நாலு. எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்த்து கொண்டே இருங்கள். நன்றி.